போவார். அப்போ மூணும் மூணு படம் மாதிரி தெரியும். அப்போ நீங்கள் அன்னைக்கு பொறுத்துக்கிட்டீங்கல்ல, எதையோ ஒன்று எடுக்க ஆரம்பித்து எதுலேயோ ஒன்று ட்ராவல் ஆகி எங்கேயோ போய் முடிச்சிங்கல்ல.
ம்.
அப்போ சூர்யான்னா நீங்கள் பொறுத்துக்கும் பொழுது Sivakarthikeyan பொறுத்துக்க மாட்டீங்க. இன்னொன்று, சூர்யாவுக்கு இன்றைக்கி பெரிய படம்னு ஒன்றுமே கிடையாது. இப்போ கார்த்திக் சுப்புராஜோ அல்லது ஆர்ஜே பாலாஜியோ அந்த படம் ஹிட் அடித்தா கூட ஒரு திடீர் பொழுது மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் சிரிக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப இயல்பானது.
ம். ம்.
சினிமா நடிகர்கள்ட்ட அப்படியே கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்தம் கொடுத்துப்பாங்க. காரில் ஏறி உட்காரும்பொழுது அவன் எப்படி வண்ட வண்டியாக திட்டிட்டு போவான். யாருமே போட மாட்டாங்க. நீங்கள் குடிச்சிட்டு சண்டெல்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து நடந்திருக்கு. நயன்தாரா கூட ரொம்ப நெருங்கி நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்தில் Sivakarthikeyan இருக்கார்.
ஆமா.
நயன்தாரா, சிவகார்த்திகேயன், அனிருத்து, நெல்சன்.
Amaran படத்துடைய வெற்றிக்கு அப்புறமா இப்போ Sivakarthikeyan கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க, ஓகே ஒரு கம்பேக் கொடுத்துட்டாரு, இதுக்கப்புறம் வரக்கூடிய படங்கள் குவாலிட்டியா பண்ணுவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ள யாரோ கொட்டு வச்ச மாதிரி சில விஷயங்கள்லாம் வருது. அதாவது சுதா கோங்கரா இயக்கத்துல சில மாற்றங்கள் செய்ய சொன்னாங்க, இவர் அது வேணான்னு சொன்னார். அப்படி உண்மைதானுங்களா அது?
இல்லை, ஆக்சுவலாக அது வந்து அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறும்னு நாங்கள் நினைக்கல.
ஓகே.
ஆக்சுவலாக நம்ம தான் அந்த தகவலை சொன்னோம்.
ஆமா.
எப்போவுமே ஒரு சஜஷன் தானே. இப்போ ஒரே நேரத்தில் மூணு படம் நடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஹீரோவுக்கு அவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரியும்.
ஆ.
இப்போ ஒரு படத்தை ரொம்ப நாள் கழித்து இயக்குற ஒரு இயக்குனருக்கு நம்ம படத்து ஹீரோ இப்படியெல்லாம் இருக்கணுங்கிற ஒரு ஸ்கெட்ச் ஒன்று இருக்கும்.
ஆ.
இப்போ இது ரெண்டும் வந்து ஒரு இடத்துல முரண்படும் பொழுது தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, நான் எல்லா படத்துலையுமே அந்த ரெண்டு படத்துலையும் நான் ஒரு கெட்டப்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். திடீர்னு இதையும் சேர்ந்து பண்ணுறதுனால இப்போ அந்த ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. மொட்டை அடிக்க சொன்னால் கூட அவர் அடிக்கிற நபர் தான்.
ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஷூட்டிங்கை மிச்சம் வச்சுருக்கும் பொழுது நான் இங்கே வர்றேன், இங்கேருந்து நீங்கள் ஒரு ஷெட்யூல் பிரேக் கொடுக்கும்போது நான் அங்கே போய் நடிப்பேன். அப்போ திடீர்னு தாடி வளராது.
ஆமா.
நீங்கள் இப்போ ஃப்ரெஞ்சு பியர்டு வைக்க சொன்னீங்கன்னா எடுக்கும்போது எனக்கு சிக்கலாயிருமே மேடம்னு அவர் சொல்லும் பொழுது அவங்களுக்கு நிச்சயமாக அவ்வளோ வெற்றி படங்களை கொடுத்தவங்க, ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட சண்டையை போட்டுட்டு இங்கே வந்தவங்க, இன்னொன்று அவங்க சாய்ஸே வேறு.
ம். ஆ.
ஆக்சுவலாக வந்து இந்த புறநானூறு படத்தில் சூர்யா இல்லைன்னா வேற ஒருத்தர் நடிக்க வைக்கணும்னு அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவர் உள்ளே போடுறாரு Sivakarthikeyan. இவராக தேடி போய் நான் இந்த கேரக்டரில் நடிக்கிறேன் மேடம், எனக்கு இதை கொடுங்க, வேற ஒருத்தருக்கு இந்த படத்தை கொடுத்துறாதீங்கன்னு இவராக கேட்குறாரு.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் கொடுக்குற படம். ஸோ இப்போ இப்படி ஒரு சலுகையை நான் கொடுக்குறேன், ஆனால் வந்து அவர் இப்படி ஒரு பதிலை சொல்கிறாரே நமக்குங்கிற ஒரு கோபம் நிச்சயமாக வரும். பட் இவர் உட்காந்து அதை விளக்கி அவங்களும் அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஏதோ பேலன்ஸாக ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க. அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஏன்னா அவங்க பொதுவா ரொம்ப நேட்டிவிட்டி அடாப்டேஷனாக எடுப்பாங்க.
ஆமாம்.
அதில் கூட நீங்கள் சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவங்க லாஸ்ட்டாக சூர்யா வச்சு எடுத்த திரைப்படங்களில் கூட அதில் இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்ம மணிரத்னம் படத்தில் பார்க்குற மாதிரியே இருக்கும், அந்த கேரக்டராகவே வாழ்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இப்போ ரொம்ப லைவ்னஸ் எதிர்பார்க்குறாங்களே, ஏன்னா அது ஒரு பீரியட் ஃபிலிம் தானே சார் அது.
ஆமாம்மா, பீரியட் ஃபிலிம் தானே.
அப்போ அவங்க கேட்குறது நியாயமான விஷயம் தானே சார்?
இல்லை, நியாயம்தான். பட் ஒரு Sivakarthikeyan வேணும்னா நீங்கள் சில ஸ்டெப்பு இறங்கி தானே போகணும். இன்றைக்கி அவர் வந்து பிஸியாக இருக்கார், படங்களை முடிச்சிட்டாருன்னா பிரச்சனையே கிடையாது.
ம்.
உங்களுக்காக நிஜமாக அவர் வந்து எல்லாமே தயாராக இருக்கிற ஒரு நபர் தான் அவர்.
ம்.
ஸோ அவர் சுச்சுவேஷனையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல. இப்போ இதே சுதா கொங்கரா சூரரை போற்றுன்னு ஒரு படம் பண்ணாங்க.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படம் வளர வளர சூர்யா வந்து வேறு மாதிரி ஆகிட்டு இருப்பார். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருப்பார், சம்மந்தமே இருக்காது. அப்புறம் திடீர் நடுவில் வேறு மாதிரி இருப்பார். அதுக்கப்புறம் அந்த கதை சூடு பிடிக்கும்போது டோட்டலாக ஒரு ஸ்டைலை மெயின்டைன் பண்ணி அப்படியே போவார். அப்போ மூணும் மூணு படம் மாதிரி தெரியும். அப்போ நீங்கள் அன்னைக்கு பொறுத்துக்கிட்டீங்கல்ல, எதையோ ஒன்று எடுக்க ஆரம்பித்து எதுலேயோ ஒன்று ட்ராவல் ஆகி எங்கேயோ போய் முடிச்சிங்கல்ல.
ம்.
அப்போ சூர்யான்னா நீங்கள் பொறுத்துக்கும் பொழுது Sivakarthikeyan என்ன பொறுத்துக்க மாட்டீங்க. ஸோ அதுதான் நம்ம கேள்வியாக இருக்குது.
ஏன்னா அவர் ஒரே நேரத்துல டான்லயும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் ஏஆர் முருகதாஸ் படத்துலயும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி மாறி மாறி நடிக்கிறதுனால நம்ம வந்து ஒரு படத்துல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த படத்துக்கு போகணுன்றது ஒரு பெரிய ப்ளஸ் தானே சார்?
இல்லை, சில நேரங்களில் அந்த சிக்கல் வந்துருங்க. இப்போ ஏஆர் முருகதாஸ் படம் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணார்.
ம்.
அவங்க ஸ்டார்ட் பண்ண வேகத்துக்கு போயிருந்தால் இந்நேரம் படம் முடிஞ்சிருக்கும். ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு என்ன பண்ணிட்டார், சிக்கந்தர் படத்துக்கு சல்மான் கான் வந்து ஒரு இருபது நாள் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சுட்டு போயிருங்கன்ட்டார்.
ம்.
ஆரம்பிச்சுட்டு நீங்கள் தமிழ் படத்துக்கு போயிருங்க, நீங்கள் முடிச்சுட்டு திரும்ப வந்து இங்கே மறுபடியும் ஆரம்பிச்சிங்கன்னு சொல்லியிருந்தார். இவர் அங்கே போனார்ல, நிலைமையே மாறிடுச்சு.
ம்.
அப்படியே ஷூட்டிங் ஆரம்பித்து கண்டினியூஸாக நீங்கள் முடிச்சுட்டு போயிருங்கிற அளவுக்கு சூழல் வந்துருச்சு. இன்னொன்று அவருக்கு ஒரு கொலை மிரட்டல் வந்துச்சு. நடுவில் கொஞ்ச நாள் எங்கே போனாருன்னே தெரில, சல்மான் கான் எங்கே இருக்காருன்னு முருகதாஸுக்கே தெரில.
ஆமா.
ஸோ அப்படி ஒரு சூழல் மாறிச்சு.
ம்.
அப்படி எல்லா பிரச்சனைகளும் சால்வ் பண்ணிட்டு அவர் திரும்ப வந்து மறுபடியும் போகலான்னு போகும்பொழுது அதை விட்டுட்டு அவர் இங்கே வர முடியாது. அப்போ நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்ட்டார். இப்போ நடுவில் சிபி சக்கரவர்த்தி அவருக்கு ஏற்கனவே ஒரு சொன்ன டேட் அது.
ம்.
ஸோ அதனால் வந்து அந்த படத்தை பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம பேரலாக பண்ணலான்னு நினைக்கும் பொழுது புறநானூரை விடுறதுக்கு மனசு இல்லை அவருக்கு.
ம்.
நல்ல படம், நல்ல கதையாச்சே, ஆ நம்மளோட இருபத்தஞ்சாவது படம் வந்து அது இருந்தால் நல்லா இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு.
கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை. ஆ.
ஸோ அதனால் வந்து அதையும் உள்ளே கொண்டு வர்றாரு. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி சிக்கல் தான் அதுக்கு காரணம்.
ஏன்னா அது ஆக்சுவலா தனுஷ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிட்டு இருந்தாங்க புறநானூறு.
இல்லை, சுதா கொங்கரா மனசில் தனுஷ் தான் இருந்திருக்காரு.
Okay okay.
தனுஷ்ட வந்து இறுதி இந்த புறநானூறு ஸ்கிரிப்டே அவங்க கொடுத்துருக்காங்க. பைண்டர் ஸ்கிரிப்டே தனுஷ்ட கொடுத்துட்டாங்க.
ஆ.
அவரு படிச்சுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் தான் மேடம் இதை பண்ணுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்காக ஒரு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னாரு அவர்.
ஆ. அது நான்
ரெண்டு வருஷம் அவங்க வந்து பயங்கர ஒரு மாதிரி வெறியில் இருக்காங்க. ஏன்னா சூர்யா வந்து நம்மளை இப்படி சொல்லிட்டாரு, சூர்யா கண் எதிரில் இதை ஹிட்டாக்கி காட்டணும், உடனே அதுவும் செய்யணும் அப்படிங்கிறது அவங்க எண்ணமாக இருக்குது.
ஆ.
ஸோ அப்போ நான் ரெண்டு வருஷம் கழித்து நீங்கள் டேட்டு கொடுப்பீங்கன்னா அது சரியாக இருக்குமான்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் Sivakarthikeyan உள்ளே வந்தது.
திரும்ப அவர் அழைத்தார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்தது சுதா கொங்கரா, அது உண்மைதானா அது?
அப்படி ஒரு தகவல் இருக்குது, அதை நம்ம தான் சொன்னோம்.
ம்ஹும்.
பட்டு இன்றைக்கி அவர் ஹிந்தியில் கர்ணா படம் பண்ணுறதா இருந்தது. அது வந்து ட்ராப் ஆன சூழலில் நம்ம எந்த படத்துக்காக புறநானூரை வேணான்னு சொன்னோமோ அந்த படமே இல்லாமல் போன பிறகு நம்ம இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டோமே, இத்தனைக்கும் வந்து இவங்க இன்னும் என்ஓசி கொடுக்கல.
ம்.
சுதா கொங்கராவுக்கு டூ டி நிறுவனம் வந்து என்ஓசி கொடுக்கணும். இந்த புறநானூறு படத்தை நீங்கள் இன்னொருத்தருக்கு பண்ணீங்கன்னு அவங்க கொடுக்கணும்.
ம், ம், ம்.
இது வரைக்கும் அவங்க கொடுக்கல. ஆனாலும் சுதா கொங்கரா வந்து எப்படியாவது அந்த என்ஓசி நம்ம வாங்கிடலாம், புறநானூறு தலைப்பு தானே நீ கொடுக்க மாட்ட, அந்த கதையை நம்ம பண்ணா நீ என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க.
ம்ஹ்ம்.
அப்போ புறநானூறாக இருக்காது தலைப்பு, வேற ஏதோ ஒரு தலைப்பு வைக்க போகிறாங்க இந்த படத்துக்கு.
ஆஹா.
அப்படி தான் இந்த சூழல் போயிட்டுருக்கும்.
ஒரு வேள அவரு திரும்பவும் பண்றதுக்கு முயற்சி பண்ணாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்களோ அப்படின்னு தோணும்.
இல்லை, அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லைங்க செட் ஆகாது அப்படின்ட்டாங்க.
வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே அந்த ஹிந்தி பதிவுல அவர் ஏற்கனவே பண்ண படங்களே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்ததுலாம் சொன்னாங்க. உண்மதானா சார் அது?
ஆமாம்மா, அந்த படம் பண்ணும் பொழுதே இறுதி சுற்று இது தானே, ஹிந்தி வெர்ஷன் தானே, அதுலேயே கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் இவங்களுக்கு இப்போ சரியாகவும் அந்த படம் ஓடல இல்லை.
ஆமா. அதுல ஹிந்தி வெர்ஷன். ஆமா.
ஸோ அது ஒன்று இருக்கும்ல அவருக்கு.
வாடிவாசல் அவருக்கு கூடி வருமா அது?
வாடிவாசல் கட்டாயமாக வருதுங்க. அதை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அவங்க விற்றுட்டாங்க, ஏற்கனவே போட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க.
ஓகே.
அவங்க இனிமேல் பின்வாங்க முடியாது. ஸோ அந்த சிக்கல் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்காகவே அவங்க ஆரம்பித்து தான் ஆகணும். இன்னொன்று, சூர்யாவுக்கு இன்றைக்கி பெரிய படம்னு ஒன்றுமே கிடையாது. இப்போ கார்த்தி சுப்புராஜோ அல்லது ஆர்ஜே பாலாஜியோ அந்த படம் ஹிட் அடித்தா கூட ஒரு திடீர் சர்ப்ரைஸாக தான் அவருக்கு இருக்குமே தவிர, இப்போ வெற்றிமாறனோட அவர் ஜாயின் பண்ணும்போது அவர் வேற ஒரு கலரில் ஒரு படம் வரும்ல, நீங்கள் அந்த படம் வரும்போதே நம்ம வெற்றி படம்ங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ளே இருக்கும்ல, அது இந்த ரெண்டு படங்களுக்கு இருக்குமான்னா இருக்காது.
ம். ஆமா, ஆமா. ஆமா. அது சாதாரண இப்போ வழக்கம் போல கமர்ஷியல் படமா தான் இருக்கும்.
அவ்வளோதான், அப்படி தான் இருக்கும். இப்போ இது வந்து ஒரு முக்கியமான படமாக அவருக்கு மாறும். ஸோ அதனால் அதை வந்து அவர் கைவிடவே மாட்டார். நிச்சயமாக என்னென்ன அதில் காம்ப்ரமைஸ் இருக்கோ அதுக்காக இறங்கி போவார் அவர்.
கோலிவுட்ல ஒரு டாக் ரொம்ப நாளாவே போயிட்டு இருக்கு. நீங்க முற்றுப்புள்ளி வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிவகார்த்திகேயனும் தனுஷும் இப்போ லேட்டஸ்டா நீங்க பாத்தீங்க, பார்ட்டியில ரெண்டு பேரும் வைப் பண்ணாங்க.
ம்
பட் அந்த வைப் நிஜமாவே ரியாலிட்டி வைப் தான் நீங்க நினைக்கிறீங்களா?
ஏங்க, ஒரு நடிகர், ரெண்டு நடிகர்கள் நிஜ வாழ்க்கையில் வந்து எப்படி நடிப்பாங்கங்கிறத ஒருவேளை நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்க்காம இருந்திருக்கலாம்.
ஆ. ஆ.
நான் பல பேர்கிட்ட அதை பார்த்துருக்கேன்.
ஆ.
ஸோ அதனால் எனக்கு தெரியும் அதெல்லாம் வெறும் நடிப்பு தான்.
ஏன்னா
நீங்கள் பொது இடங்களில் பார்க்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் சிரிக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப இயல்பானது.
ம்.
சினிமா நடிகர்கள்ட்ட அப்படியே கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்தம் கொடுத்துப்பாங்க. காரில் ஏறி உட்காரும்பொழுது அவன் எப்படி வண்ட வண்டியாக திட்டிட்டு போவாங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேருடைய சந்திப்புங்கிறது நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஏன்னா ஒரு முறை வந்து அரைஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் செய்திலாம் போகுது இல்ல, சிவகார்த்திகேயனை தனுஷ் அரைஞ்சிட்டாரு, அதெல்லாம் கிடையாது.
சே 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 அப்படி இல்லை இல்லை சே சே அப்படி அநாகரிகமான சண்டையெல்லாம் யாருமே போட மாட்டாங்க.
அந்த இடத்துல ஆ.
நீங்கள் குடிச்சிட்டு சண்டைலாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து நடந்திருக்கு, அதெல்லாம் என்றைக்கோ நடந்திருக்கு. அது இவங்களுக்குள்ளே நடந்ததான்னு தெரியாது. பட் இன்றைக்கி எல்லாமே வந்து ஒரு பக்குவமான ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ தனுஷ் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு பக்குவமான மனிதராக இருக்கார். Sivakarthikeyan பேசிக்கலாகவே அவர்கிட்ட ஒரு பக்குவம் இருக்கும். அவர் வந்து ஒரு மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுறது, ஒருத்தரை இரிட்டேட் பண்ணுறது, அதெல்லாம் வந்து பெரும்பாலும் கிடையாது அவர்கிட்ட.
சாஃப்ட் கேரக்டர்.
வேணா ஒரு ஆஃப் the ரெக்கார்டாக அவர் எங்கேயாவது அந்த முகத்தை காமிச்சிருக்கலாம்.
ம்.
பட்டு வெளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியிலையும் சரி பெரும்பாலும் அவர் வந்து அப்படி தான் ஒரு கேரக்டராக இருக்கார். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அரைஞ்சிக்கிட்டாங்கங்கிறதெல்லாம் ரொம்ப மிதமிஞ்சிய கற்பனையாக இருக்குது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
அப்போ செந்தில் துரைசாமி டைரக்டர் இருந்தார், அனிருத்தெல்லாம் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தையா கொஞ்சம் ஹைப்பர் ஆகி அதனால அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்கன்ற கோலிவுட்ல ஓடிட்டு இருந்தது.
இல்லை, அப்படி சண்டை வர்ற அளவுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. இவர் வந்து என் படத்தில் நடிங்க, என் பேனரில் நடிங்கன்னு கூப்பிடுறாரு.
ம்.
அவர் ஒரு பெரிய சம்பளம் கேட்குறாரு. பெரிய சம்பளம்னா அன்றைக்கி மார்க்கெட்டில் அவர் எவ்வளோ வாங்குறாரோ, ஏழு கோடியோ எட்டு கோடியோ ஒரு சம்பளம் கேட்குறாரு. என்னால் அவ்வளோ கொடுக்க முடியாதுப்பா, நான் தானே உனக்கு இவ்வளோ பண்ணி உன்னை கொண்டு வந்தேன் அப்படின்னு பேசும்பொழுது, இல்லை சார் நான் அதுக்காக தான் சார் நான் உங்கள்கிட்ட இவ்வளோ கம்மியாக இப்படி தான் போவோம். இன்னொன்று, சம்பளத்தை வந்து நேரடியாக ரெண்டு நடிகர்கள் பேசிக்க மாட்டாங்க. முதல்ல ரெண்டு பேரோட மேனேஜர்ஸ் தான் பேசுவாங்க. நீங்கள் யாராக வேணா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எதிரிகளாக இருக்கட்டும், முதல்ல மேனேஜர்ஸ் தான் அதை பேசுவாங்க. படம் பண்ணுறோம், இந்த கதையை பண்ணுறோங்கிறத அவங்களுக்குள்ளே பேசிட்டு சம்பளம் பேசுகிறதுக்கு மட்டும் மேனேஜர் அனுப்புவாங்க. என்ன காரணம்னா அந்த இடத்துல ஒரு தயக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி பேசும்போது எங்கள் சார் இது இவ்வளோ சொல்கிறாரு சார்னு இவங்க மேனேஜரு சிவகார்த்திகேயன் சொல்லுவார். இல்லைப்பா அவ்வளோன்னா நம்ம பண்ண முடியாது நீ சொல்லிவிடு அப்படின்னு இவர் சொல்லுவார். அதே மாதிரி இவர் வந்து சார் அவர் அவ்வளோ சம்பளம் கேட்குறாரு, என்ன சார் பண்ணலாம் பாரு, இவ்வளோக்கு வந்தால் பாரு, இல்லைன்னா விட்டுருப்பான் பாரு. இதுதான் நடக்குமே தவிர நேரடியாக ஒருத்தர் ஒருத்தர் பார்கெயின் பண்ணுறது, கீரை வியாபாரம் பண்ணுறதெல்லாம் சினிமாவில் கிடையாது, மேக்சிமம் கிடையாது.
ஏன்னா அவங்க ரெண்டு பேர் நிறைய மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன். இரண்டு ஆடுகளும் ஸ்- பே- பேசிக்கொள்ள முடியவில்லையே, சந்தித்த போது பேச முடியவில்லையே அப்படிலாம் போட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு என்னன்னா அடிச்சுக்கிறதுல சந்தோஷம் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணா கூட அதை நம்ம ரசிக்க தான் போறோம் நம்ம. அதனால தான் நம்ம சொன்னேன், நீங்க தான் ரியாலிட்டியை உடைச்சிருவீங்களே, அதனால தான் கேட்டேன் நான்.
ஆமாம், அந்த மாதிரி சண்டை வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு
வாய்ப்பு கிடையாது. ஸோ அன்னைக்கு நடந்தது ஒரு சும்மா
ஒரு ஃபார்முலா வெளி உலகத்தில் பார்க்குறோம், சிரித்து பேசுகிறது ஒரு பண்பு, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறது ஒரு நல்ல பண்பு. அதை தான் தனுஷ் செஞ்சாரே தவிர அதை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் அந்த பழைய சின்ன சின்ன சங்கடத்தெல்லாம் மறந்துட்டு அப்படியே ஒன்றாயிட்டாங்க, நாளையிலேருந்து ரெண்டு பேரும் ஒன்றாவே சுற்றுவாங்க அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம்.
ஜஸ்ட் அந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவம், அவ்வளோதான் அது.
Okay sir.
இன்னொன்று, இப்போ நயன்தாரா கூட ரொம்ப நெருங்கி நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்தில் சிவகார்த்திகேயன் இருக்கார்.
ஆ. ஆமா.
நயன்தாரா, சிவகார்த்திகேயன், அனிருத்து, நெல்சன், விக்னேஷ் சிவன், இதெல்லாம் ஒரு செட்டு. இந்த செட்டு யார் என்ன பண்ணுவாங்கங்கிறது தனுஷுக்கு தெரியும். அப்போ அவர் எப்படி வந்து சிவகார்த்திகேயனோட நெருங்கி பழக முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
அதான் இவ நயன்தாரா மேடம் படத்துல கூட கெஸ்ட் அப்பீரன்ஸ்க்கு இவர்கிட்ட சிவா சார் சிவகார்த்திகேயன் சார் கேட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க. அது கூட உண்மைதான்ல சார்?
ஆமாம்மா, சிவகார்த்திகேயன் வந்து நயன்தாராவோடு அவங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ எல்லாமே கொடுப்பாரு. ஏன்னா ஒரு ஒரு நல்ல நட்பு அவங்களுக்குள்ளே இருக்குது.
ஏன்னா இவர் தான் நெல்சனை இவங்க கிட்ட அனுப்பி கதை சொல்ல வச்சு பண்ணதுல அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் அப்படியே தான் இருக்குது அவங்களுக்குள்ள.
ஆமாம்மா ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அதனால ரெண்டு குரூப்பும் தனித்தனியாக தான் இருக்குது.
ஆமாம், இது ஒரு குரூப், அது ஒரு அது மட்டும் உண்மை.
Okay sir, thank you sir.
நன்றி நன்றி.
திரும்பவும் சந்திக்கலாம்.